ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் உழைப்பாளர் தின நல் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து விஷுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மிருகசீரிஷம். இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு திருவாதிரை. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யம கண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விஷாகம், அனுஷம். சதுர்த்தி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்று, விதி எண் ஆறு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜன வசியம் ஏற்படும். அதாவது உறவுகள் மூலமாக உங்களுக்கான வரவுகள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய பேச்சுக்கு அல்லது உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பொதுமக்கள் மத்தியில் வந்து நல்லதொரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய, மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய, வசிய சக்தி கிடைக்கக்கூடிய, மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு என்பது உடலை பலப்படுத்தும், கஷ்டம் என்பது உள்ளத்தை பலப்படுத்தும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க அதியோக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கலைகளில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு மிகுதியாகக்கூடிய, கல்யாண சம்பந்தப்பட்ட சுபகாரியம் தடையில்லாமல் நடக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு என்பது வறுமையை விரட்டுவதோடு பெருமையை கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க ஆதிகேசவ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I V. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அலைமோதும் ஆசைகளுக்கு சுளையான தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ராசி அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு என்பது எந்த மனிதனையும் ஏமாற்றுவதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க அலங்கார லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் டி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விட்டு போன உறவுகள் தட்டுப்படும். அதாவது கடந்த காலங்களில் உங்களுடைய உறவே வேண்டாம், உங்களுடைய சங்காத்தமே வேண்டாம்னு ஒதுங்கி போனவ உங்களோடு உறவு கொள்ளக்கூடிய சமாதான தூதுவிடக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும். பகை என்ற சூழல் விலகி தொகை தொகையாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைக்கிற மனிதன் மதிக்கப்படுவான் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க சிக்கல் நவநீதேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி ஆர். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்துக்கு எதிர்பார்த்தீங்களோ, எந்தெந்த விஷயத்துக்கு ஏக்கப்பட்டீங்களோ அந்தந்த விஷயங்கள் நடந்தேறக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். தேவையில்லாத எதிர்ப்புகள் தவிடுபடியாகும், எதிரிகள் உதிரியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு என்பதில் உத்வேகம் இருந்தால் மதிப்பு என்பது மகத்தானதாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க நாகா தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் கியூ.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விரிவடையும். அதாவது எந்த மாதிரியான வியாபாரமாக இருந்தாலும் அதில் உங்களுடைய சொந்த தேவைகள் பூர்த்தியாகி எந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருந்தாலும் அதில் வந்து உங்களுக்கு சொந்த வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாள் முழுவதும் உழைப்பவன் நல்ல நேரம் பார்ப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க வாயு பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ ஏ.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் ஆதரவு பெருகும். அதாவது உத்தியோகத்தில் உள்ளவங்க உங்களோடு பணிபுரியக்கூடிய சக பணியாளர்கள் சந்தோஷமான மதிப்பை வெளிப்படுத்தக்கூடிய, சந்தோஷமான நட்புகளோடு பழகக்கூடிய சாந்தமான சூழல் அதிகரிக்கும். அதாவது முறைச்சு முறைச்சு பார்த்தவங்க சிரித்து பேசக்கூடிய சூழல் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைக்க மனம் இருந்தால் பிழைக்க பணம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ்.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் விலகக்கூடிய சூழல் உருவாகும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏக காலத்திலும் உழைப்பவன் ராகு காலத்தை பார்க்க மாட்டார் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க சட்டைநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி ஏ. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யோசனைகள் வெளிப்படும். ஆனந்த பயணம் அமையக்கூடிய, ஆதாய வரவுகள் கிடைக்கக்கூடிய, கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு குடும்பத்தோடு சேர்ந்து பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அயராத உழைப்புக்கு மரியாதை அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க உச்சி பிள்ளையார வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எம். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்கால யோசனை அதிகரிக்கும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நிகழ்கால தேவைகளும் எதிர்கால தேவைகளும் பூர்த்தியாகும். எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒற்றுமையான திட்டங்கள் வெளிப்படும். பிள்ளைகளுடைய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சதா காலமும் உழைப்பவன் தான் கதாநாயகன் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க அஸ்வருத லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எஸ். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். அதாவது கும்ப ராசியை சேர்ந்தவங்களில் திருமண வயசு உள்ளவங்க அல்லது திருமண வயசை கடந்தவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும். திருமணமான தம்பதிகளுக்கு புத்தர பேரு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உயரத்தையும் சிகரத்தையும் உழைப்பால் மட்டுமே தொட முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க ராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் சி.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொல்லைகள் விலகும். அதாவது தொழில் ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனாலே தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் அல்லது புதிய வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு என்பதும் ஒருபோதும் ஒருவரையும் ஏமாற்றாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க உத்வாகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ இஜட்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.